என்னதே எதுவும் இந்த கடையில இந்த இடத்துல இருக்கப்பட்ட ஒரு வகைக்கும் கொள்ளாது ஒரு நினைப்பில பழஞ்சில மாதிரி ஆயிருப்பாத்துக்க ஏன் தான் இப்படி சொல்றிய அப்ப இந்த பட்டம் மட்டும் செலக்ட் பண்ணி வச்சிருக்கிய மொம வேற இங்க தெரியாதனமா வந்துட்டான் சரி நானும் வேற வழி இல்லாம அந்த பையன் எடுங்கக்கோ எடுங்க சொன்னா அதனால நானும் ஒன்னு செலக்ட் பண்ணிட்டேன் உங்களை பார்த்ததே அக்கான்னு ஆமா சொன்னாலை நான் அக்கா மருத்துனே இருக்கேன் அந்த பையனுக்கு இங்கே பட்டை செலக்ட் பண்ணலனா எம்மோ வேற அதனால தான் அவன் விருப்பப்படி நானும் அந்த டக்கு டக்குன்னு ஒரு பட்டை எடுத்துறேன் மரமலை உனக்கு எடுக்கணும்னா அங்கே போய் எடுக்கலாம் மரமோல எங்க போய் வந்து திருப்பி பாருங்க ஆமா மருமோல அங்கதான் சூப்பர் சூப்பர் சேலையா இருக்கு பத்துக்கா கலர் கலராக கண்ணை பறிக்க பார்த்துக்கா அந்த சேலையெல்லாம் எடுத்து நல்லா இருக்கும் பத்துக்க கொடுத்துலாம் சரி டே அப்போ உங்க விருப்பம்னா வாங்க என்னாச்சு ரெண்டு பேசி ஒரு முடிவுக்கு வந்துட்டேலாம் இல்ல மக்களே இங்க ஒண்ணு எடுத்தாச்சு அங்க ஒரு இடத்துல சூப்பரா இருக்கலாம் இருக்கு நல்லா இருக்க எடுத்து வரேன் வாங்க போவோம்

கலர பத்தன வாய பொலக்க மர்மலா ஏன் அதிர்ச்சி பண்ணி இந்த கலர் தான் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு மர்மலா இது இந்த கலரா என்னது இது மஞ்சள் கலர் சிங்கச்சா மரல இருக்கு இருக்குது மர்மலா மஞ்சள் நிறம் அப்படியே மங்களகரமா இருக்கும் இதான் பிடிச்சிருக்கு தீபாவளிக்கு இதான் சூப்பரா இருக்கும் கேட்டنا நீங்க சொன்னா சரியா தந்தே இருக்கும் பில் போட சொல்லிருமா இல்ல மாத்துவாங்க வேற கலரு இதே தான் இதே தான் மர்மலா பில் போடணும் மாத்திரோட அம்மா பொண்ணு இதையே பில் போடுறமா ஓகேமா அம்மா நான் தீபாவளி சேல வாங்கிக்க தீங்கள ஆசீர்வாதம் பண்ணுங்க அதனாரம் பெற்று பெருவாழ்வு வாழுங்கம்மா